Hi எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வந்து காலையிலே சிக்கன் கடைக்கு வந்தாச்சு. குளிச்சு முடிச்சு ஹஸ்பண்ட் வந்துட்டு இன்றைக்கி வேலைக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி லீவ் கிடையாது. பாப்பாவுக்குமே இன்றைக்கி டான்ஸ் கிளாஸ் இருந்துச்சு. சரின்னு சொல்லி அவளை எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அவளை விட்டுட்டு கடைக்கு போயிட்டு வரலாம், சிக்கன் வாங்கிட்டு வரலான்னு. யதார்த்தமாக வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் லீவ் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, அப்போ டான்ஸ் கிளாஸும் கிடையாது அப்படின்னு ரெண்டு பேருமே கடைக்கு கிளம்பி போயிட்டோம். போனால் சரியான கூட்டம் சிக்கன் வாங்குறதுக்கு. எல்லாருமே ஒரு மாதிரி பார்த்தாங்க. இருக்கவங்க எல்லாருமே ஜென்ஸு, நான் மட்டும் லேடிஸ் போய் நின்னேன்னா ஸோ எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி டக்கு டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சமைக்கணும் அப்படின்னு புலாவ் செஞ்சுட்டு சிக்கன் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தேன். தெரியாமல் வந்துட்டு தேங்காவும் இஞ்சி பூண்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இஞ்சி பூண்டு கூட யோசித்தேன் வாங்கும்போது, மிக்சி அரைக்காதே, மிக்சி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கேன்னு இஞ்சி பூண்டை யோசித்தேன். பட் புலாவ் செய்கிறதுக்கு தேங்காய் வேணும் இல்லையா, தேங்காய் பால், அதை அரைக்க முடியாதுங்கிறத நான் யோசிக்கல. அதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு யோசனை வந்துச்சு. இருந்தாலுமே எனக்கு அந்த தேங்காய் வேறு உடைக்க வேறு தெரியாது, அது ஒரு ப்ராப்ளம் வேறு இருக்குது. சரி ஓகே, வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்தப்போ ஒயிட் ரைஸ் தான், வேறு வழி கிடையாது இல்லையா. ஸோ ஒயிட் ரைஸ் வச்சு ரசம் வச்சு தக்காளி சாதம் பண்ணி சிக்கன் கிரேவி பண்ணேன். பாப்பா எனக்கு ரெட் கலரில் சிக்கன் இருக்குமே அது செஞ்சு கொடுங்கன்னா, ஸோ அவள் சில்லி சிக்கன் கேட்டால் அதையுமே சரி நான் அவளுக்காக கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டேன் சீக்கிரமாகவே. அது என்னவோ குழந்தைங்க வந்து நம்ம என்ன தான் கொடுத்தாலும் மற்ற குழந்தைங்க சாப்பிட்றத பார்த்தா அவங்களுக்கு ஒரு டெம்ட் ஆகும் போல். இது வரைக்கும் நான் அவளுக்கு செஞ்சு கொடுத்ததே கிடையாது. எப்போவாது யாராச்சும் கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் சாப்பிடுவா, அவ்வளோதான். வீட்டில் அந்த ஹேபிட் வச்சுக்கூடாதுன்னு நான் செய்ய மாட்டேன். பட் வெளியில் யாரோ சாப்பிட்றத பார்த்துட்டு எனக்கு அது வேணும் செஞ்சு கொடுங்க அப்படின்னா, சரி நான் அவளுக்காகவே இன்றைக்கி வந்து நான் செஞ்சுட்டேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்த்திங்கன்னா நான் இதுக்கு மெட்டீரியல் வாங்குறதுக்காக தரமணி வரைக்கும் ஆக்சுவலாக போயிருந்தேன். அந்த பக்கம் போகும்போதெல்லாம் எனக்கு நான் படித்த ஸ்கூல் வந்து அங்கே தான் இருக்குது. அங்கே போய் பார்க்கணும், ஒரு வாட்டியாவது போகணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. இல்லை எப்போவுமே போவேன், ஆனால் வந்துட்டு அங்கே போகிறதுக்கு டைம் இருக்காது. இந்த டைம் போகும்போது பாப்பாவை ஸ்கூலில் எப்போவுமே விட்டுட்டு போவேன், இந்த வாட்டி கூட்டிகிட்டு போயிட்டோமா. ஸோ ஹஸ்பண்டும் கூட வந்தாங்க. எனக்கு அங்கே போகணும் போல் ஆசையாக இருக்குது, ஒரு வாட்டி போயிட்டு பார்த்துட்டு வரலாம், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்டையும் கூடவே கூட்டிகிட்டு போனேன். அங்கே போனதுக்கப்புறம் அதை பார்த்தோன்னே நிறைய பழைய மெமரிஸ் எல்லாமே பயங்கரமாக வந்துச்சு. சும்மாவே வரும், பட் பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே தான் நம்ம பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை, வேளச்சேரி இந்த ஏரியா தான். ஸோ நம்ம ஸ்பெஷலாக ரொம்ப நாள் கழிச்சு அந்த இடத்துக்கு போகும்போது எல்லா மெமரிஸும் ஆட்டோமேட்டிக்காக வரும் இல்லைங்களா. நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷம் அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. என் ஹஸ்பண்ட் அப்படியே கலாய்ச்சிட்டே வந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே கிளம்பிட்டோம். அங்கே நின்று இறங்கி எடுக்கிறதுக்கெலாம் வந்து எனக்கு டைம் கிடையாது. ஏன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறனால நான் கிளம்பிட்டேன். எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அருண் ஐஸ்கிரீம் கடை ஒன்று வரும். அங்கே தான் வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவார். அது அவருக்கு பிடிக்குமா இல்லை எனக்கு பிடிக்கும்னு வாங்கி தருவாரான்னு எனக்கு தெரியல. பட் இவ்வளோ வருஷமாக அந்த கடை இன்னும் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது.
இன்றைக்கி வந்து நான்வெஜ் சமைச்சனால நாளைக்கு அமாவாசை. காலையில எழுந்துச்சி வீடு பெருக்கி தொடச்சிட்டு நாளைக்கு மார்னிங் ஷிஃப்ட்டு. ஸோ சீக்கிரமாக எழுந்து வர சமைக்கணும். ஸோ இந்த டே ஃபுல்லாக எனக்கு வந்து இப்படியே போயிடுச்சு. நாளைக்கு டேக்கு வந்துட்டு இந்த ஃபுல் vlogலாம் கிடையாது. ஃபுல் vlog எடுக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. ஏன்னா மொதல் என் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, இப்போ நானே ஃபுல்லாக எடுக்கிறேன்னா ஸோ எனக்கு அந்த கேப் வந்துட்டு வரமாட்டேங்குது. கண்டினியூஸாக வீடியோஸ் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஆள் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த ஹெல்ப்பிங் இல்லாதனால தனியாக கஷ்டப்படுறேன். ஸோ இதுக்கப்புறம் ஷார்ட் vlog தான். சண்டே மட்டும் ஃபுல் vlog எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த வீடியோ இதோட வந்துட்டு முடியுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.